ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர் சோலை ஆகியவற்றை பற்றி நாம் நன்கு அறிவோம். ஆனால் தஞ்சாவூர் மாநகரிலும் முருகப்பெருமானுக்கு ஊருக்குள்ளேயே ஆறு ஆலயங்களும் அமைந்திருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் தஞ்சை பகுதியைச் சேர்ந்த பக்தர்கள் இந்த ஆறு படை வீடுகளுக்கும் பாத யாத்திரையாக சென்று வழிபடுவது வழக்கம். முதலாம் படை வீடு தஞ்சை மேலலங்கம் பகுதியில் உள்ளது சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த ஆலய மூலவர் குன்றின் மேல் இருப்பது போல் உயரமான இடத்தில் இருப்பதால் இந்த ஸ்தலம் திருப்பரங்குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு வள்ளி தெய்வயானையுடன் திருமண கோலத்தில் முருகப்பெருமான் காட்சியளிக்கிறார். இது தவிர விநாயகர், இடும்பன், சிவன், பார்வதி, சிவலிங்கம் திருமேனிகளும் காணப்படுகின்றன. இக்கோயில் தஞ்சை அரண்மனை தேவஸ்தான கட்டுப்பாட்டில் உள்ளது. நாயக்கர் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயில் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையானது. சூரசம்ஹாரம், பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற விழாக்கள் இங்கு வெகு விமரிசையாக நடைபெறும். நாயக்க மன்னர்கள் போருக்கு செல்வதற்கு முன்பாக இங்கு ஆயுதங்களை வைத்து வழிபட்டு எடுத்துச் செல்வதை வழக்கமாக வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இரண்டாம் படை வீடு தஞ்சை பூக்கார தெருவில் உள்ளது சுப்பிரமணிய சுவாமி கோயில். இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் மனைவிகள் இன்றி தனித்து காணப்படுகிறார். இங்கு கந்தசஷ்டி விழாவையொட்டி சூரசம்ஹாரம் வெகு விமரிசையாக நடைபெறும். திருச்செந்தூரில் வாழ்ந்த ஞானி ஒருவர் ஐம்பொன்னால் ஆன முருகன் சிலை வைத்திருந்தார். அவர் தினமும் கடலிலும் நாழி கிணற்றிலும் நீராடும் போது முருகன் சிலையையும் நீராட்டி பூஜைகள் செய்வார். வயோதிகம் காரணமாக அந்த சிலையை வேறு யாரிடமாவது ஒப்படைத்து தினசரி பூஜைக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று ஞானி எண்ணினார். ஒரு நாள் ஞானியின் கனவில் தோன்றிய முருகப்பெருமான் அவரை ஒரு ரயில் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கிருந்த ரயில்வே ஊழியரிடம் ஐம்பொன் சிலையை கொடுக்கும்படி கூறிவிட்டு மறைந்துவிட்டார். கனவும் கலைந்தது. கனவில் வந்தது போலவே குறிப்பிட்ட ரயில் நிலையம் சென்ற ஞானி ரயில்வே ஊழியரை சந்தித்து சிலையை கொடுத்தார். அந்த ஊழியருக்கும் அந்த கனவு முன்தினம் வந்ததை அவரும் கூறினார். இருவரும் முருகனின் அருளை எண்ணி நெகிழ்ந்தனர். பின்னர் தஞ்சை வந்த ரயில்வே ஊழியர் இங்கு ஒரு குடில் அமைத்து முருகனை வழிபட்டார். திருச்செந்தூர் செல்ல முடியாதவர்கள் இங்கு பிரார்த்தனை செய்தால் எல்லாம் நலமாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை.
மூன்றாம் படை வீடு தஞ்சை சின்ன அரிசிக்கார தெருவில் உள்ளது பாலதண்டாயுதபாணி கோயில். இந்த ஆலயத்தில் இந்திரன் வந்து வழிபாடு செய்ததாக சொல்லப்படுகிறது. வழக்கமாக முருகப்பெருமானின் அருகில் மயில் வாகனம்தான் காணப்படும். ஆனால் இங்கு முருகன் சன்னதியில் யானை இருப்பது மிகவும் அரிய காட்சி. உற்சவர் சிலை ஐம்பொன்னால் ஆனது. இங்கே விநாயகர், முருகன், இடும்பன், நவக்கிரக சன்னதிகள், சிவன், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், துர்க்கையம்மன், பைரவர், நாகநாதர் உள்ளிட்ட சன்னதிகளும் உள்ளன. பொதுவாக நவக்கிரக சன்னதிகள் வடகிழக்கு ஈசான்ய மூலையில் அமைந்திருக்கும். ஆனால் இங்கு தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ளது. அதிலும் ராகுவும் கேதுவும் இடம் மாறி இடம் பெற்றுள்ளனர். இந்த கோயிலில் கார்த்திகை விரதம், பங்குனி உத்திர விழா, முத்துப்பல்லக்கு, சஷ்டி போன்ற விழாக்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. நான்காம் படை வீடு தஞ்சை ஆட்டுமந்தை தெருவில் சுவாமிநாத சுவாமி கோயில் உள்ளது. சுவாமிமலை சன்னதியின் அமைப்பே இங்கும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தில் அரசு, வேம்பு இரண்டும் சேர்ந்து ஈசான்ய மூலையில் உள்ளது. தஞ்சை பெரிய கோயிலில் இருப்பது போல பிரகதீஸ்வரர், பெரியநாயகி அம்மன், நவக்கிரக தலங்கள், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சண்டிகேஸ்வரர், பிரம்மா, ஆஞ்சநேயர், கணபதி, விஷ்ணு துர்க்கை, இடும்பன் என முருகனை தவிர பனிரெண்டு சன்னதிகளும் இங்கு இடம்பெற்றுள்ளன. ஒவ்வொரு சன்னதிகளும் வாஸ்து முறையில் அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். இங்கு வந்து வழிபட்டால் அவர்களுடைய கஷ்டம் தீரும் என்பது ஐதீகம். இங்கு சூரசம்ஹாரம், முருகன் திருக்கல்யாணம், முத்துப்பல்லக்கு, பங்குனி உத்திரம், கிருத்திகை விரதம், கந்தசஷ்டி விழாக்கள் மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றன. ஐந்தாம் படை வீடு கீழவாசல் குறிஞ்சி தெருவில் உள்ளது பாலதண்டாயுதபாணி கோயில். இங்கு வள்ளி தெய்வ யானையுடன் பக்தர்களுக்கு முருகன் அருள் பாலித்து வருகிறார். கருவறைக்கு முன்பாக விநாயகரும் எதிரில் மயிலும் பலிபீடமும் காணப்படுகிறது. இந்த கோயில் கட்டப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேல் ஆகிறது. இங்கு முதலில் வேல் மட்டும் வைத்து வழிபட்டு வந்துள்ளனர். பிற்காலத்தில்தான் வள்ளி தெய்வயானை சமேதராக பிரதிஷ்டை செய்து உள்ளனர். முருகப்பெருமானின் கலியுக அவதாரமாக திருஞான சம்பந்தருக்கும் இங்கு தனி சன்னதி உள்ளது. தவிர விநாயகர், விசாலாட்சி, பைரவர், பஞ்சமுக ஆஞ்சநேயர், துர்க்கை, நவக்கிரக ஸ்தலங்கள் உள்ளிட்ட சன்னதிகளும் உள்ளன. இங்கு முருகனுக்கு நடைபெறும் கந்தசஷ்டி உள்பட அனைத்து விழாக்களும் விமரிசையாக நடைபெறுகின்றன.
இந்த கோயிலில் தரிசனம் செய்தால் நிலம், வீடு உள்ளிட்ட சொத்து பிரச்சனைகள் தீரும், குழந்தை பாக்கியம் கிட்டும். திருத்தணியில் முருகன் இருப்பது போல இங்கும் காணப்படுவதால் இந்த ஆலயம் திருத்தணி என்று அழைக்கப்படுகிறது. தஞ்சை மாநகரத்தின் ஈசான்ய மூலையில் இவ்வாலயம் அமைந்துள்ளது. ஆறாம் படை வீடு தஞ்சையின் வடக்கு அலங்கம் பகுதியில் அமைந்துள்ளது பால தண்டாயுதபாணி சுவாமி கோயில். மன்னர் சரபோஜி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த பகுதியை ஆட்சி செய்த மன்னர்கள் அடிக்கடி பழனி முருகன் கோயிலுக்கு சென்று வருவது உண்டு. அப்படி சென்று திரும்பி வருவதற்கு பல நாட்கள் ஆகிவிடும். இதனால் அங்கு இருப்பது போலவே இங்கும் ஒரு ஆலயம் அமைக்க முடிவு செய்தார்கள். முருகப்பெருமான் கனவில் வந்து சொன்னதை அடுத்து பழனிமலை அடிவாரத்திலிருந்து ஒரு முருகன் சிலையை இங்கு கொண்டு வந்து நிறுவியுள்ளார்கள். பழனியில் உள்ளது போல இங்கு அமைந்திருந்தாலும் கூட இதனை ஆறாம் படை வீடான பழமுதிர் சோலை என்றுதான் பக்தர்கள் வழிபட்டு வருகின்றனர். கோயில் இருக்கும் பகுதி மன்னர்கள் காலத்தில் முதலைகளுக்கு தீவனம் வைக்கும் கொட்டகையாக இருந்துள்ளது. எதிரிகள் தஞ்சை நகருக்குள் நுழையாமல் இருக்க அகழிகளை உருவாக்கி இருந்தார்கள். அதற்குள் பல முதலைகளும் வளர்த்து வந்தனர். அதற்காக மண்டபத்தில் தீவனம் வைத்துள்ளனர். அந்த மண்டபத்தில்தான் இந்த கோயிலும் அமைந்துள்ளது. ஆறுபடை வேலனுக்கும் அரோகரா.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.